அம்மன் திருவிழா தொடங்கிடுச்சு. கோவில் முழுக்க மணியோசை, ஊரெல்லாம் ஆனந்த குரல். முளைப்பாறை, சுவாமி பொங்கல், ஆடு படையல் எல்லாம் தயார். அம்மனுக்கு பக்தியோட நம்பிக்கையோட மக்கள் கூடி கொண்டாடுறாங்க. இப்போதான் திருவிழா மகிழ்ச்சியாக ஆரம்பம். வாங்க நம்ம கூட சேர்ந்து பார்க்கலாம். திருவிழா அன்னைக்கு காலையில் சக்கரை பொங்கல் தான் செய்வாங்க. சக்கரை பொங்கல் செஞ்சு ஃபஸ்ட்டு அம்மனுக்கு வந்து படைப்பாங்க. ஸோ அதுக்காக தான் சக்கரை பொங்கல் அம்மா வந்து வச்சுட்டு இருக்காங்க. நான் ஜஸ்ட்டு வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஊர் திருவிழா அட்டன் பண்ணுறது. வாங்க நீங்களும் என் கூட சேர்ந்து ஊர் திருவிழாவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பால் பொங்கி வர சமயத்தில் அம்மனை கும்பிட்டுட்டு அரிசியும் பருப்பும் நம்ம நல்லா கழுவி வச்சுருப்போம். அதை ஒரு சுற்று சுற்றிட்டு பொங்கல் உள்ளே போட்டுருவாங்க. அதாவது பால் உள்ளே போடும்போது அந்த அரிசியும் பருப்பும் பாலில் நல்லா வெந்து வரும். இந்த பால் பொங்கல் தான் நம்ம வந்து அம்மனுக்கு படைக்க போகிறோம். பொங்கல் ரெடியானதுக்கப்புறமா மூடி போட்டு பூ சுற்றி சாமிக்கிட்ட வந்து வச்சுடுவாங்க. திருவிழா காலையில் முதல்ல அம்மனுக்கு இனிப்பு பொங்கல் வச்சு ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா தான் கடா வெட்டுவாங்க. அது அம்மனுக்கு சமர்ப்பணம். சமர்ப்பித்த பொங்கலை தலையில் வச்சுட்டு கோவிலை சுற்றி 3 தடவை சுற்றி வரணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த பொங்கலை எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சாமிக்கு ஊரில் பூசாரி இருப்பாங்க. அவங்க வந்து பூஜை பண்ணிவிட்டு அந்த அர்ச்சனை தட்டை நம்ம கிட்ட கொடுத்துடுவாங்க. வீடு வரையுமே இந்த மாதிரி தலையில் வச்சு தான் வந்து கொண்டு வருவாங்க. எப்போதும் போல் வீட்டில் பூஜை பண்ணிட்டதுக்கப்புறமா சக்கரை பொங்கல் சாப்பிட்டோம். ஸோ அன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி அதுதான் இருந்துச்சு. செம்ம யம்மியாக இருந்தது. நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி அடுப்பில் பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? ஸோ எனக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி கோயிலுக்கு வந்து அந்த மாதிரி பொங்கல் செஞ்சு அங்கே வந்து சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்துலேயே இந்த மாதிரி வந்து ஐஸ்கிரீம் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சவ்வரிசி, அதுக்கப்புறம் சேமியா அந்த மாதிரிலாம் நிறையா போட்டு பண்ணியிருந்தாங்க. அது வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். பட் ஆனால் எனக்கு வந்து ஜென்ரலாகவே இந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ் ஒத்துக்காது, தொண்டை கட்டிக்கும்.
முளைப்பாறை அப்படின்னா என்னென்னா, தானியங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நவதானியம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த தானியங்களை நினச்சி முளைக்க வைப்பது தான் முளைப்பாறை. இது அம்மன் திருவிழாவில் முக்கியமான ஒரு விஷயம். நல்ல மழை வரணும், நல்ல விளைச்சல் இருக்கணும், குடும்பம் வளம் வரணும் என்று அப்படி சொல்லி எல்லோரும் நினச்சி பண்ணுற ஒரு வழிபாடு தான்.
முளைப்பாறை வந்து பெண்கள் தான் வந்து செய்வாங்க, சரிங்களா? அவங்க வந்துட்டு நல்லா வந்து வீடு வந்து நல்லா வந்து வாழ்க்கை வந்து நல்ல வளமும் பெறணும், நல்லா வந்து நம்ம நல்லா நிம்மதியாக நல்லா சந்தோஷமாக நல்லா இருக்கணும் அப்படி சொல்லி நம்பி இந்த முளைப்பாறை வந்து எடுப்பாங்க. கோவிலில் ஒரு இடத்துல முளைப்பாறை வந்து ரெடியாகி இருக்கும். ஸோ அதை தலையில் வச்சுட்டு ஊர்வலமாக சுற்றுவாங்க. இந்த முளைப்பாறை எடுத்துகிட்டு கோவிலேருந்து முளைப்பாறை எடுத்துகிட்டு வந்து ஊர்வலமாக சுற்றி அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஆற்றுக்கு கொண்டு போவாங்க. முன்னாடியே வந்துட்டு பெரிய கலசம் எடுத்துகிட்டு ஒருத்தவங்க போயிட்டு இருந்தாங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் வந்து முளைப்பாறை வந்து எல்லோரும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி வந்து நிறைய பேர் வந்து டான்ஸ் எல்லாம் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. இதன் மூலம் வந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து அன்னதானம் பண்ண மாதிரி ஆகும். ஆற்றுல இருக்க பறவை மீனுக்கு, அதுக்கப்புறம் பறவைங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாம் நம்ம அன்னதானம் செய்த மாதிரி ஒரு நம்பிக்கை நமக்கு வரும். அப்படியே மழை நல்லா பெய்யணும், விளைச்சல் வளம் வந்து இருக்கணும் அப்படி சொல்லி நல்லா நம்பிக்கையாக வந்து இதை வந்து பண்ணுவாங்க. நடந்து போகும்போதே கொஞ்சம் வந்து அப்படியே இருட்டாக ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருந்துச்சு. ஏன்னா சன் செட் ஆகிற டைமில் தான் இது வந்து பண்ணுவாங்க போல். நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி வந்து நேராக வந்து லைவாக பார்க்குறேன். ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஆறு இருக்கும். கொஞ்சம் ஒரு ஒரு ஊருக்கு தள்ளி தள்ளி போனால் கூட நம்ம வந்து ஆற்றுக்கு போகலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆறு இருக்கும். இந்த மாதிரி நாணல் இருக்கும். லைக் இந்த மாதிரி செடியெல்லாம் வந்து சுற்றி இருக்கும். அப்படியே நடந்து நம்ம போனால் வந்து ஆற்றுக்கு போகலாம். யூஸ்வலாக நான் வர டைமெல்லாம் நான், ஹஸ்பண்ட், பேபி எல்லாருமே ஆற்றுக்கு போவோம். பட் ஆனால் நிறைய ரிஸ்க் இருக்குது. ஏன்னா அது எப்போ வந்து அந்த ஃப்ளோ வந்து ரொம்ப ஜாஸ்தி வரும்ன்றது சொல்ல முடியாது இல்லைங்களா? So nature based. So அதனால் ஆற்றுக்கு போகும்போது எப்போயுமே ஹஸ்பண்ட் இருந்தால் நாங்கள் போவோம், ஃபன் பண்ணிட்டு வருவோம், வைப் பண்ணிட்டு வருவோம். ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அதை பார்த்தேன். அதுக்கப்புறமா வந்து நான் கமெண்ட்ஸ் கூட அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். ஒரு அக்கா வந்து சல்வாரில் ஆடிட்டு இருந்தாங்க. பட் I felt like ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் வந்து நல்லா வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருந்தீங்க, ஸோ நைஸ் அப்படி சொல்லிட்டு இந்த அக்கா கிட்ட நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி மேலதாளம் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து டார்க் ஆகிடுச்சு. ஒரு சைடு வந்து இந்த பக்கம் டான்ஸு, ஒரு பக்கம் இந்த மாதிரி பிபிலாம் ஊதிட்டு மோளம்லாம் அடிச்சுட்டு இருந்தாங்க. முளைப்பாறை வந்து வரிசையாக எடுத்துகிட்டு வரும்போது அங்கேருந்து ஆற்றுல வந்து ஒரு ஒருத்தர்கிட்டயா பாஸ் பண்ணி அதை வந்து அந்த ஆற்றுல வந்து அப்படியே வந்து கரைச்சி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பாட்டு மாதிரி இருக்குல்ல தலையில், அதை வந்து ரிட்டர்ன் வந்து அவங்கவுங்களுக்கு வந்து அதை வந்து கொடுத்துட்டாங்க. அதை வந்து அவங்க பத்திரமா அவங்கவுங்க வீட்டில் வந்து வச்சுப்பாங்க. அதில் நம்ம பிளான்ஸ் ஏதாவது வச்சுக்கலாமா என்னென்னு எனக்கு கிளியராக தெரியல. பட் ஆனால் எல்லோரும் அதை வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து வச்சுப்பாங்க.
ஆத்துல விட்டுருவாங்களா அண்ணா அத?
முளைப்பாரி இந்த மாதிரி ஆற்றுல விடுறதுக்கு என்ன அர்த்தம்னா, நல்ல வளம், நல்ல விளைச்சல் எல்லாமே வந்து நமக்கு வந்து இந்த நேச்சர் தான் கொடுக்குது, இயற்கை தான் கொடுக்குது. ஸோ அந்த இயற்கைக்கு நன்றி சொல்கிற மாதிரியும் ஆகிடும். முளைப்பாரி அந்த மாதிரி தண்ணியில் விடும் போது அவங்கவுங்க செஞ்ச பாவங்கள் எல்லாத்தும் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்னு நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகளுக்கெல்லாம் வந்து இருக்கக்கூடிய பவர் வந்து கம்மியாயிடும். அம்மனுக்கு வந்து ஆற்று, அதுக்கப்புறம் அதில் இருக்க தண்ணி, இயற்கை, அது எல்லாத்துக்குமே வந்து தொடர்பு இருக்குது. ஸோ அதனால தான் ஆற்றுல வந்து விடுறோம். அம்மனுக்கு டைரெக்டாக நம்ம சமர்ப்பிக்கிற மாதிரி, அம்மனுக்கு நேரடியாக அர்ப்பணித்த மாதிரி வந்து அது வந்து அர்த்தமாயிடும். ஸோ அதனால தான் வந்து முளைப்பாரியை ஆற்றுல விடுறாங்க. இந்த மாதிரி ஆற்றுல விடுறனால ஆற்றுல இருக்க உயிரினங்கள் வந்து நிறைய உற்பத்தி ஆகும். ஸோ உயிர் சுழற்சி வந்து தொடரும்.
அவ்வளோதான். அப்படியே டான்ஸ் பார்த்துட்டு அப்படியே வந்து முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்து நாங்களும் கிளம்பிட்டோம் நைட்டு. நெக்ஸ்ட் டே திருவிழா முடியும் போது என்னெல்லாம் பண்ணோன்றது இருக்குது, பாருங்கள், பார்க்காம போயிடாதீங்க. அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி மஞ்சள் தண்ணி வந்து தெளிச்சிட்டு இருந்தாங்க என் மேலே, மூஞ்செல்லாம் வந்து பூசினாங்க. ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவ் எல்லாம் போயிட்டு எல்லாம் பாசிட்டிவ் ஆகிறதுக்காக ரீசன் தான். அப்புறம் அது போகிறதுக்கு என்ன பண்ணோன்னா அம்மா கிட்டே கேட்டு ஒரு ஸ்க்ரப் மாதிரி வீட்டிலேயே தயாரிச்சுட்டு அப்ளை பண்ணிட்டு இருந்தேன். கோவில் திருவிழா சாப்பாடோட அம்மன் அருளால் எல்லாருக்கும் ஆரோக்கியமும் சந்தோஷமும் வளமும் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். இந்த மாதிரி இன்னும் பல சமையல் திருவிழா வீடியோக்கு பார்க்க என் சேனல் அச்சுமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. அது வரைக்கும் பை.